மரியே வாழ்க. கரியாப்பட்டினம் காட்டு அருளப்பர் கோயில். இது எங்கே இருக்குனாக்கா, சாரமடையிலேருந்து செம்படை ரோட்டில் ஹையர் செகண்டரி ஸ்கூல் வரும். அதில் ஒரு ரோடு மாரியம் கோயிலுக்கு போகிறது கட்டாகும். அதில் கட்டாகிறதுல கொஞ்சம் தூரம் மெயின்லேயே வந்தோம்னா கொஞ்சம் தூரம் தான் மாரியம் கோயிலுக்கு முன்னாடியே இடது பக்கத்தில் அந்த கோயில் இருக்கும். இப்போ தான் இதோடைய திருவிழா நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான திருவிழா நடந்தது. அன்னைக்கு கூட இந்த போஸ்ட்டு வந்து இந்த இருக்குல்ல, இது வந்து இங்கே தான் கிடந்தது. ரொம்ப டிஸ்டர்பாக இருந்தது. கரெக்டாக ஒரு வருஷமாக அங்கேயே கிடந்தது. ஆனால் நேற்று தான் புதைச்சாங்க. இப்போ உள்ளே போய் என்னென்னு பார்ப்போம். இந்த கோயில் வந்து அருளப்பர் ஃபாதர் ஜான் ஒரு முந்நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்து நற்செய்தி பரப்புனார். பரப்பிட்டு ஓரியூரில் வெட்டுப்பட்டு இறந்துட்டார். இவருடைய வரலாறு நிறைய பேருக்கு தெரியும். அப்படி இல்லைன்னா கூட இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இவருடைய எல்லா வரலாற்று நிகழ்ச்சிகளும் போட்டிருக்கேன். இப்போ வந்து இங்கே வந்து கோடிய காட்டுலேயும் இவருடைய கோயில் இருக்குது. அதை நினைவாக இங்கேயும் மண் அள்ளியாந்து வச்சு ரொம்ப காலமாக இங்கே வந்து எப்போயாவது யாராவது கிடா பூசப்படுவாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எங்கள் அண்ணாச்சி சாமிநாதன் வந்து ஒரு பூ பொது திருப்பலி கிடா பூசையாக கொண்டு வந்தார். அதை கோடியாக்காடு மாரி தொடர்ந்து மூணு வருஷம் அவர் முயற்சியில் தான் நடந்தது. ஒரு கிடா கொடுக்குறவங்க ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பணமும் கொடுக்கணும். அப்படி தான் நடந்தது. அதோடைய வரவு செலவு கூட இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டிருப்பேன். பத்தொம்போதில் உள்ள விவரம் தெரியும், இருபது இருபத்தொன்று எனக்கு தெரியாது. அவர் கொடுத்த நோட்டில் வந்து பத்தொம்போது மட்டும்தான் இருந்தது. எல்லாம் இருக்குன்னு பார்த்தா ஆனால் பத்தொம்போது மட்டும்தான் இருந்தது. இவருடைய பேர் வந்து ஒரிஜினல் பேர் வந்து ஃபாதர் ஜான் தான், அதாவது அருளப்பர். இவருடைய பேர்லேயே இந்த மக்கள் வந்து அருளப்பர்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து கோடியாக்காட்டிலேருந்து இதெல்லாமே ஒரு காடு தான். இங்கே வந்து நற்செய்தி அறிவித்ததுனால இவர் இவரை வந்து காட்டு அருளப்பர்னே சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அண்ணன் போட ஆரம்பித்தார். அந்த சமயத்தில் அமுதன்கிற ஒரு ஃபாதரு கரியாப்பட்டினம் வந்துட்டு உங்கள் ஊருக்கு வந்தது அருளானந்தர் தான் அப்படின்னு சொன்னார். இல்லை ஃபாதர், எல்லாரும் காட்டு அருளப்பர் காட்டு அருளப்பருங்கிறாங்க, அவருடைய கிறிஸ்டி ஒன்றும் தெரியலையே அப்படின்னா. இல்லை இல்லை, அவருடைய ஒரிஜினல் பேர் வந்து அருளப்பர் தான். நிறையா பேர் அருளப்பர்னு இருக்கிறதுனால ஜான் இருக்கிறதுனால இவர் வந்து அருளானந்தர்னு மாற்றி வச்சுருக்காங்க. இவருடைய ஒரிஜினல் பேர் ஜான் அப்படின்னு தான் சொன்னாங்க சொன்னாங்க. அப்புறம் இவருடைய வரலாறு எதுவும் புக்கு எதுவும் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது எல்லா டீட்டெயிலுமே கொடுத்தாரு. ரெண்டு மூணு புக்கை சொல்லி விளக்குனாங்க. சரின்னு இவருக்கு ஒரு நினைவுத்தலம் இங்கே அமைக்கணுன்ட்டு இங்கே வந்து ஒரு சும்மா ஒரு சிலுவை இருக்கும். இந்த சிலுவை வந்து அப்போலேருந்து அப்போலேருந்து இல்லை, ரெண்டாயிரத்தி எட்டில் நானும் மறைந்து போன சைமனும் தித்திரமுடிப்பு வாங்கிட்டு வந்து இங்கே வச்சு ஒரு நாலு பக்கமும் கல் மாரி வச்சு இங்கே வச்சோம். அப்புறம் இந்த மாரியெல்லாம் ஒரு வரலாற்று வரலாறு இருக்கிறதுனால இவருடைய வரலாறு எல்லாத்தையுமே இது பண்ணி சரி இந்த இடத்துல ஒரு ஸ்டடியான ஒரு செட்டு ஒன்று போட்டுருவோன்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போட்டது. போட்டு எல்லாமே ஆர்டர்லாம் பண்ணி எல்லாமே இதெல்லாம் வேலை முடிஞ்சு அந்த திறப்பு விழா நேரத்தில் இது இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு தனிப்பட்ட ஒரு காழ்ப்புணர்வில் இப்போ இந்த வருஷம் இது வேண்டாம், இல்லை கொஞ்சம் லேட்டாகி பண்ணிக்கலாம், திறப்பு விழா இப்போ வேண்டான்னாங்க. இருந்தாலும் கிடாவெல்லாம் கொடுக்குறாங்க, இந்த சுருவமெல்லாம் ஆர்டர் பண்ணியாச்சு, இதை செஞ்சு இப்போ ஆகணுங்கிற மாரி நான் ஒரு பெரும் முயற்சியில் இருந்தேன். யாரும் கிடா கொடுக்குறத கூட தடை பண்ணால் கூட ஒரு கோழி வாங்கினாலும் வெட்டினாலும் இந்த இது நடந்துடணும்னு ஒரு ரொம்ப முயற்சி பண்ணும்போது அப்புறம் தடை இல்லாமல் அமுதன் ஃபாதரே வந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி நாலாம் தேதி. ஏன்னா அவர் பிப்ரவரி நாலாம் தேதி விபூதி புதன், சாம்பல் புதன் அன்று தான் இவர் வந்து வெட்டி கொல்லப்படுவார் ஓரியூரில். அன்னைய தே தேதி ஒரு நல்ல தேதியாக இருந்தது. அன்னைக்கே வைக்கணும்னு ரொம்ப முயற்சி பண்ணி அன்னைக்கு அது முடிஞ்சிட்டு, இருந்தாலும் மறு ஆண்டுகளில் வந்து இது வந்து இந்த திருவிழா நடக்குமாங்கிறது எனக்கு ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. அப்போது வந்து போன வருஷம் ரெண்டு பேர்கிட்ட கொஞ்சம் பொறுப்பாக இருந்து பார்த்துங்க அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவங்களுக்கு கொஞ்சம் முக்கியமான கல்யாணம்னு போயிட்டாங்க, இன்னொருத்தவங்க டூட்டின்ட்டு போயிட்டாங்க, கொஞ்சம் லேட்டாகி தான் வந்தாங்க. இருந்தாலும் போன வருஷமும் எப்பயும் போல் இருந்து செஞ்சுட்டேன். ஆனால் வருஷ வருஷம் இதே போல் பண்ண முடியாது, இந்த வருஷம் எப்படி நடக்க போதோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் இந்த வருஷம் வரவு செலவும் தனியாகவே எழுதிங்க, நான் எப்பயும் போல் வந்து ஒரு ஒத்துழைப்பு தர்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே போல் கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளில் நான் இங்கே தான் நிற்கிறேன். ஏன்னா இதுக்கு சோலார் லைட்டு போட்டேன். ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணி ஆகிட்டுனா பிளிங்கிங் ஆகி எரியும். இதோடைய பிரச்சனை என்னென்னு தெரில, யாரு கேட்டாலும் தெரியலன்றாங்க. அப்போது வந்து சரி இதை போன வருஷம் எவ்வளோ முயற்சி பண்ணி அதை சரி பண்ணலை, அப்புறம் இந்த வருஷம் சரி பண்ணுவோன்ட்டு ஒரு பத்து நாளாகவே. ஏன்னா இது வந்து மழை காலத்தில் வந்து ஃபுல்லாக பாசி பிடிஞ்சிடும் அப்படியே சாரில் அடிக்கிறதில்ல. அதனால் இதெல்லாம் ஃபுல்லாக நல்லா அலசணும். நல்லா ஃபுல்லாக அலசினா தான் அது ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால் அதெல்லாம் அலசிட்டு இந்த லைட்டையும் பார்ப்போன்ட்டு அப்புறம் இங்கே நின்றுக்கிட்டு ஆளுங்க வேலை பார்க்கும்போது அவங்கள்ட்ட என்னென்ன வேலைன்னு சொன்னால் தான் செய்வாங்க. இப்போ இந்த மூலையெல்லாம் பார்த்தாக்கா பயங்கரமான பனை குட்டி சின்ன சின்னதாக முளைச்சிருக்கும். அப்போது வந்து இதெல்லாம் வெட்டி பிடுங்க சொன்னேன்.
அதுக்கப்புறம் இங்கே மூலையில் ஒரு மண் எடுத்திருந்தது இந்த இதெல்லாம் கட்டுறதுக்கு. அதையெல்லாம் துக்க சொன்னேன். அவங்க கூட வேண்டாமே வேண்டாமேன்னாங்க. இல்லை துத்து தான் ஆகணும், அது பள்ளமாக இருந்தால் அதில் வந்து தண்ணி தேங்கும் வேண்டான்ட்டு துத்துது. துத்து ஃபுல்லாகவே இது எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருந்தது, நல்லா போயிட்டு இருந்தது. இருந்தாலும் எப்பயும் போல் நம்ம நின்று கொஞ்சம் உதவியும் செய்வோன்ட்டு இருந்தேன். அன்னைக்கு நைட்டு சனிக்கிழமை இரவு ஒரு பத்தரை மணி இருக்கும். சமையல்கார் வந்து என்கிட்ட ஒரு பத்தரை மணிக்கெல்லாம் கத்தி கேட்டார். என்ன இந்த நேரத்துலேயே கத்தி கேட்குறாரு அப்படின்ட்டு சரி கத்தி எடுத்து கொடுத்தேன். ரெண்டு தேங்காய், சூடம், சாம்பிராணி இதெல்லாம் எடுத்துக்கிட்டு இப்படி பின்னாடி சமைக்கிறதுக்கு இப்படி வந்தார். வந்துட்டு என்னென்ன பண்ண போகிறீங்க அப்படின்னேன். இல்லை கோர்ட்டுக்கு வந்து பிள்ளையார் செய்கிறது இல்லையா அப்படின்னாரு. ஏன்னா நான் இத்தனை வருஷத்தில் நீங்கள் இப்படி பண்ணியிருக்கிறீங்களா, அது என்ன இப்படி இந்த வருஷத்தில் நீங்கள் இப்படி பண்ண போ பண்ணுறாங்கிறீங்க அப்படின்னா, இல்லை அதை செய்ய தான் போகிறோம் அப்படின்னாரு. சரி இது வந்து உங்களுடைய நேரமாக இருக்குது அப்படின்ட்டு நான் திரும்ப டக்குன்னு இங்கே வந்துட்டேன். வந்து இங்கே என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் அப்படியே உட்காந்துருக்கேன். உட்காந்துருக்கும்போது வந்து என்கிட்ட கோயிலில் விபூதி இருந்தால் தாங்க அப்படிங்கிறாரு. என்னென்னா விபூதி வரைக்கும் வந்து கோயிலில் இருக்கான்னு கேட்குறீங்க, எப்பயாவது இந்தமாரி பொருட்கள் வந்து நீங்கள் என்கிட்ட வாங்கியிருக்கிறீங்களா? இத்தனை வருஷத்தில் வந்து ரோக்கா போட்டு கொடுத்துருக்குறீங்க, இதை போல் ஜாமான் எல்லாம் எழுதிருக்கிறீங்களா அப்படிங்கும்போது இருக்குன்னா இருக்குன்னு சொல்லுங்கள், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்கள் அப்படின்னாரு. எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியலை. இது சமைக்கிற வியாபாரம் மற்ற இதாக இருந்தால் கூட சரி இன்றைக்கி இல்லை நாளைக்கு பார்த்துக்கலான்னு விட்டுடலாம். அப்போ கூட இருந்தவரும் இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு போங்க அப்படின்னாரு. எனக்கு மனசு கஷ்டமாயிட்டு அவரை ஒரு வார்த்தை இதை வந்து எப்பயும் போல் செய்யுங்கன்னு சொல்லலை, என்ன தான் இருக்குன்னா இருக்கு இல்லைன்னு சொல்லிட்டு போங்க அப்படின்னாரு. சரி நம்ம வந்து இந்த இடத்துல நம்ம நம்ம இது சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு நான் இந்த பேட்ரி வந்து கண்ட்ரோல் வந்து ஆஃப் ஆகி ஆன் ஆகிற மாரி கொடுக்கல. அன்றைக்கி சப்ளை எரியலைன்ட்டு நே நேரடியாக கொடுத்துட்டு போயிட்டேன். அப்புறம் விடியதாரம் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நான் வர மட்டும் சாயந்தரம் வரேன்ட்டு போயிட்டேன். அப்புறம் சாயந்தரம் வந்து உண்டியலில் இந்த திறந்து இதை பணமெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு போயிட்டேன். சரி நம்ம சொல்கிறதுக்கு இனிமேல் ஒன்றும் இல்லைன்ட்டு போயிட்டேன். அப்புறம் என்ன இனிமேல் இதெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு எப்பயும் உடனே சுத்தம் பண்ணிவிடுவேன். இந்த லைட்டுனால எப்படியாவது எரிய விடணுன்ட்டு அது வேலையாக இருந்துட்டுது. அடிக்கடி எல்லா இடத்தையும் பார்த்துக்கிட்டா தான் வந்து அது ஒரு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னாக்கா அந்த கல்ரேடியை ரொம்ப சிரமப்பட்டு உருவாக்கி அதுக்கு பெரிய பாதை சின்ன பாதையெல்லாம் ஒரு மார்க் மாரி பண்ணி வச்சுருந்தேன். அங்கே எங்கே பாதை இருக்குன்னு தெரியாமல் கெச்சிட்டு லைனை போட்டு போயிட்டாங்க. இப்போ இங்கே நான் ஒரு பாதை தெரிஞ்சதுனால தான் அங்கே ப பக்கத்தில் போஸ்ட்டை வந்து நேராக புதைக்காமல் சைடில் புதைச்சிருக்காங்க. இல்லைன்னா புதுசாக புதைக்கிற போஸ்ட்டு எங்கேனாலும் அவங்களுக்கு வசதி தகுந்துட்டு புதைச்சிட்டு போவாங்க.
ஒன்றுமே பணமே இல்லாத போதெல்லாம் கரெக்டான இதெல்லாம் பண்ணுனது போனது. இப்போ வந்து பணம் இருக்குது, எவ்வளோ வேலைகள் செய்யலாம். இருந்தாலும் அவங்களுடைய சூழ்நிலை வேலை இருக்கும். இருந்தாலும் நம்ம வந்து எவ்வளோ தான் அந்த கோயிலுக்காக இது பண்ணாலும் சில தடைகள் வரதான் செய்யுது. நடக்கப்படி நடக்கட்டும். இது அப்புறம் இது சுத்தம் பண்ணப்போ ஓரியூர்லேருந்து மண் கொண்டு வந்திருந்தேன். ஓரியூர் வந்து நம்ம மாரி ஒரு புழுதி மண் தான், வெள்ளை மண் தான். ஆனால் அந்த ஒரு வெட்டப்பட்ட இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கால் கிலோமீட்டர் இருக்கலாம். ஒரு சுற்றளவுக்கு பார்த்திங்கன்னா செக்கச்செவேன்னு இருக்கும் அந்த மண். அது ஒரு மாதிரியான மண்ணாக இருக்கும். அதெல்லாம் கூட கொண்டாந்து எங்கே பார்த்தாலும் தூவி விட்டேன். தூவி விட்டு எல்லாம் சுத்தம் பண்ணினது. அதனால தான் அன்றைக்கி வந்து திருவிழாவில் எப்பயும் நான் வந்து அந்த பூசை நடக்கிற நேரத்தில் ஒரு வீடியோ போட்டு எடுத்து ஒரு ஞாபகத்துக்கு வச்சுக்கிறது. இந்த வருஷம் அதை பண்ணலை. சரி, இதனால எடுத்து ஒரு இதாக போடுவோம், இதுதான் நமக்கு பிறகு பிறகு பார்த்துக்க யூஸ் ஆகும் அப்படின்ட்டு. இதுக்கு முன்னாடியும் ஒரு வீடியோ எடுத்தால் அதை சும்மா ஒரு ஞாபகத்துக்கு அதையும் ஜாயிண்ட் அடித்து இதை வந்து நான் போடுறேன். எப்படியோ நல்லா நடந்தால் சரி தான் எனக்கு. ஏன்னா ஒரு ஒரு வருஷமும் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எனக்கு இந்த திருவிழா நடக்குமா நடக்குமா நடக்குமா, எந்த ரூபத்தில் சோதனை வருதுன்னே தெரியாது. தனிப்பட்ட முறையில் காழ்ப்புணர்வு இருக்கலாம், போகலாம் வரலாம். அதுக்காக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த திருவிழா நடந்துருமா பார்த்துருவோங்கிற மாரியெல்லாம் ஒரு அந்த மாரி பண்ணவங்க சாதாரணமான நேரத்தில் எப்படியோ பண்ணலாம். அதனால தான் நான் எனக்கு வருஷம் வருஷம் அது ஒரு பயமே வந்துடும், இது நடக்குமா நடக்குமான்னு. பரவாயில்ல, இந்த வருஷம் எப்பயும் போல் நான் தான் திருவிழாவுக்கு வரலனாலும் திருப்பலிக்கு வரலனாலும் நல்லா நடந்திருக்கும் நம்பிக்கை இருக்குது. இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மரியே வாழ்க. இது வந்து ஓரியூர்லேருந்து அள்ளிட்டு வந்த மண். ஓரியூரும் நம்ம ஊர் மாரி வெள்ளை வெள்ளேர்னு உள்ள புழுதி தான். ஆனால் அவர் வெட்டப்பட்ட இடத்துல மட்டும் பார்த்தோம்னா இது போல் அப்படி ஒரு சிகப்பு மண். இது வெள்ளை பு சேப்பு புழுதின்னு சொல்ல முடியாது, இது ஒரு சேப்பு மண். அவ்வளோ இதாக இருக்கும் அப்படியே. இந்த மண்ணை வந்து போன வருஷம் அள்ளிட்டு வந்தேன். தண்ணியில் கரைச்சி எங்கே பார்த்தாலும் அப்படியே தரையிலெல்லாம் தடவி விட்டு அப்படியே எங்கே பார்த்தாலும் தெளிச்சு விடுவோன்னு பார்க்குறேன்.
நிம்மதியோடு நான் வாழ்வேன். என்றும் என்றும் காப்பவராம், பயணத்தில் துணையும் அவர் கரமாம்.
இன்றும் என்றும் காப்பவரா, பயணத்தில் துணையும் அவர் கரமாம்.
நம் இறைவன் காக்கின்றார், என்றும் உதவிடுவார். தீமையைக் கண்டு நான் அஞ்சேன், நலமாய் நிதமும் நான் வாழ்வேன், நலமாய் நிதமும் நான் வாழ்வேன். இறைவனே என்னை காக்கின்றார், இனியொரு குறையும் எனக்கில்லை. இறைவழி நோக்கி நடத்திடுவார், நிம்மதியோடு நான் வாழ்வேன், நிம்மதியோடு நான் வாழ்வேன். உன்னகம் அமைதியில் மலரட்டுமே, உன்விழி நீதியில் ஒளிரட்டுமே. உன்னகம் அமைதியில் மலரட்டுமே, உன்விழி நீதியில் ஒளிரட்டுமே. நம் இறைவன் காக்கின்றார், என்றும் உதவிடுவார். நன்மைகள் எங்கும் நிலவட்டுமே.
இறைவனின் நிழலில் வாழட்டுமே.
இறைவனின் நிழலில் வாழட்டுமே. இறைவனே என்னை காக்கின்றார், இனி ஒரு குறையும் எனக்கில்லை.
இறைவழி நோக்கி நடத்திடுவார், நிம்மதியோடு நான் வாழ்வேன்.
நிம்மதியோடு நான் வாழ்வேன், நிம்மதியோடு நான் வாழ்வேன்.